கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் பதினேழு மூன்று. நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். ஆமென். செய்திக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் பதினேழாம் சங்கீதத்தோட மூன்றாவது வசனத்தில் பிற்பகுதி, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். சங்கீதக்காரன் தாவீது தீர்மானம் எடுக்கிறாரு. என்ன தீர்மானமா? என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். ஏனென்றால் வீணாக மனுஷன் பேசும் வார்த்தைகளுக்கு கணக்கு ஒப்பிக்க வேண்டும். மனுஷனுடைய வார்த்தைகள் தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது, அது வாயிலிருந்து வருகிறது. அதனால்தான் சொல்றாரு, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். யோபு கூட ஒரு தீர்மானம் பண்றார். கண்களோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். கண்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறார், ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி. பாருங்க, ராஜாவினுடைய போஜனம் சாதாரணமானது அல்ல, லக்ஸூரிய வாழ்க்கையினுடைய மேம்பாடான உணவு. அதனால நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம், அந்த ஆலயத்தை அசுசிப்படுத்தாதபடிக்கு தானியேல் தீர்மானம் எடுக்கிறார். ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்லி. அவங்க நம்முடைய வாழ்க்கையில கூட தீர்மானம் எடுக்கணும். தீர்மானம் எடுக்கிறது மாத்திரம் இல்ல, இந்த தீர்மானத்துல உறுதியா இருக்கணும் கடைசி வரைக்கும். சொல்ற பாரு, வாய் மீறாதபடிக்குன்றாரு. தீர்மானம் மீறக்கூடாது. மீறாதபடிக்கு எடுத்த தீர்மானத்தில் நாம் உறுதியாக இருக்கும்போது தானியேலின் காரியம் ஜெயமாக இருந்தது போல நம்முடைய காரியம் ஜெயமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே வேண்டாம். ஆகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தீர்மானம் எடுக்கிறீங்க, அந்த தீர்மானத்தில் உறுதியாக இருக்கும். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்றாரு. ஆகவே நாங்கள் கூட எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீர்மானத்தை எடுக்கிறதுல மீறாதபடிக்கு இருக்க உதவி பலப்படுத்துங்க. உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.